ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்க, சட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாக ஒரு மாங்காய் ஊறுகாய் பார்க்க போகிறோம். இது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு இன்றைக்கி நாங்கள் ஒரு 2 மாங்காய் எடுத்து வச்சுருக்கோம், பச்சை மாங்காய். அதை சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த மாங்காய்க்கு ஒரு ரகசிய பொடி செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடாக்கிக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து அதே வாணலையில் ஒரு 1.5 குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க ஃப்ளேமை. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பச்சை மாங்காய், அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு சேர நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நோட் பண்ணிக்கோங்க, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெயும் உப்பும் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் அதே சமயம் ரொம்ப அதிகமாகவும் போட்டுறாதீங்க, நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொர கொரப்பாக ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. அரைச்ச பொடியை இந்த ஊறுகாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடாகி கடுகு பொரிஞ்சதுமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ஜஸ்ட் கிளறு கிளறுனா போதும். இப்போ நம்ம நல்லா கிளறியாச்சு, நம்மளோட ஊறுகாவும் ரெடி ஆயாச்சு. இதை நம்ம இந்த மாதிரி ஒரு பீங்கான் ஜார்லேயோ இல்லை ஏர் டைட் பாக்ஸ்லேயோ போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்கா ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா ஒரு 6 மாதம் வரை கெடாமல் சூப்பராகவே இருக்கும். உடனடியாகவும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த ஊறுகாய் செஞ்சோம் இல்லையா, அந்த சட்டியில் கொஞ்சோண்டு சுடுசோத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி ஒரு உருண்டை கொடுத்தீங்கன்னாக்கா அப்பா ஹெவன்லியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.